வணக்கங்க, my hobby channel Rajeshwari. இன்றைக்கி ஒரு சின்ன அறுவடை தாங்க பார்க்குறோம். முதல்ல பூக்கள்லேருந்து போயிடலாங்க. இது வந்து டெல்லி கனகாம்பரம்னு சொல்லக்கூடிய பூவு. நல்லாயிருக்கும். பூக்களுடைய வாசம்லாம் இருக்காதுங்க, ஆனால் பூ பார்க்க நல்லாயிருக்கும். அடுத்து இங்கே ரோஜா இருக்குங்க, அதையும் பறிச்சுப்போம். அடுத்து இங்கே ஒரு ரோஜா இருக்குங்க, அதையும் பறிச்சுப்போம். இங்கே செம்பருத்தி இருக்குங்க, நாட்டு செம்பருத்தி, அதையும் பறிச்சுப்போம். பூக்கள் ஏரியா முடிஞ்சதுங்க. அடுத்து காய்கள், காராமணிங்க, டாட்டட், அது பறிச்சுக்கலாங்க. இப்போ தான் காய் நிறைய வைக்குது, பார்த்திங்கன்னா தெரியும். இது நாளைக்கு பறிச்சுக்கலாங்க. அடுத்து இங்கே பாருங்கள், பிஞ்சு வெள்ளரி இருக்குது. இது கொஞ்சம் பெருசாகட்டுங்க. இப்போ இந்த இடத்துல ஒன்று பெருசு இருக்குது, இந்த இங்கே ஒன்று பெருசாகிட்டுருக்கு, இங்கே ஒன்று இருக்குங்க. கொடியெல்லாம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டுருக்குங்க. இந்த பிஞ்சு வெள்ளரி நல்லா, இந்த குண்டு வெள்ளரிங்க, இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். பிஞ்சு வெள்ளரி இது குண்டு வெள்ளரிங்க. இந்த கொடியெல்லாம் கொஞ்சம் எடுத்து க்ளீன் பண்ணி விட்ருக்குங்க. எறும்பு வந்து ரொம்ப ரகலைங்க. இப்போ வெய்ய காலத்தில் அதுக்கு தான் கொண்டாட்டங்கன்னு வைங்களேன். அப்புறம் இங்கே ஒரு காராமணி செடி இருக்குது. இந்த காராமணியில் தான் இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்க. பூக்கள் இப்போ தான் வைக்குது. அடுத்து அவரைக்காங்க செடி அவரை. இந்த ஒரு செடி வந்து எறும்புங்க, ஏகப்பட்ட எறும்பு பூச்சியாக இருக்குது. மருந்து அடிச்சிருக்கேன். இது வேப்ப முன்னா கரைசலும் திருச்சி கரைசலும் அடிச்சிருக்குங்க. இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்க. அடுத்து இதுலைங்க காய் இருக்குது. இதில் பாருங்கள், இங்கே காய் இருக்குது. அடுத்து இங்கேங்க இதெல்லாம் சிறுசாக இருக்குது. இப்போதான் காய் வைக்குது. ஒரு 5 செடி போட்டு விட்ருக்கேங்க. சாம்பாருக்கு ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 செடி மட்டும் போட்டு விட்ருக்குங்க செடி அவரை. இதில் இன்னும் கோழி அவரை இருக்குங்க விதை, இன்னும் ஊனலை நான். இது மட்டும்தான் ஒரு பூச்சி தொந்தரவாக இருக்குங்க. அடுத்து இதில் எதுவும் காராமணி இல்லைங்க இப்போதைக்கு, எல்லாம் பூ தான் வச்சிட்ருக்கு.
இதுலேயும் குண்டு வெள்ளரி இல்லை, பூக்கள் அவ்வளோதான் நினைக்கிறேன். இதில் பூக்கள் ஊசி மல்லிங்க. நேற்று நைட்டு பறிக்க முடியலைங்க. அந்த பக்கம் பூக்கள் இருக்குது. பசலைக்கீரை இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், பூக்கள் நிறையா இருக்குது. இதெல்லாம் மொக்கு இருக்குங்க. செடி இன்னும் இப்போ தான் மொக்கு நிறைய வைக்குது. அவ்வளோதாங்க. அடுத்து அந்த பக்கம் வந்துடலாம். குண்டுமல்லி ஒரு பூ இருக்குது, பறிச்சாச்சு. கீரைகள் அப்புறம் பார்த்துக்கலாங்க. தக்காளி இன்னும் பழுக்கணும். வெண்டை அவ்வளோதாங்க. இன்றைக்கி அறுவடை ஓவருங்க. நன்றிங்க.